சில சகோதரர்கள் சகோதரிகள் நாம் வாழும் இந்த நாட்களிலே கூட விசித்திரமாக ஒரு அதீத நம்பிக்கை உள்ளவர்கள், தங்களுடைய நீதியின் மேலேயும் சரி அல்லது வேத வார்த்தைகளையே இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கு எடுத்துக்கிறது. அப்படி எழுத்தின்படி உள்ளதை ஆவின்படியோ அல்லது ஆவின்படி உள்ளதை எழுத்தின்படியோ ஒரு பேலன்ஸ்டாக இல்லாமல் இந்த முனைக்கும் அந்த முனைக்கும் வசனத்தை எடுத்து அர்த்தம் பார்த்தோம்னாக்கும் நம்ம தப்பாக போயிட முடியும். அதனால தான் இங்கே எழுதியிருக்கு, நீ மிஞ்சின நீதிமானாக இராத, excessively righteous and do not be overly wise. மிஞ்சின நீதிமானாக இராத, நீ ஏன் உன்னை கெடுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அப்படி இருந்தீங்கன்னா நீ கெட்டு தான் போவ. தேவன் யதார்த்தமான முறையிலேயே நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்த விரும்புகிறார். இந்த பூமியில் அவர் அப்படி தான் வாழ்ந்தார். அவர் தேவனாக இருந்தும் இந்த பூமியில் ஒரு சாதாரண மனிதனாகவே வாழ்ந்தார். நம்மை போல உண்டு உறங்கி வேலை செய்து ஓய்வெடுத்து எல்லா காரியங்களிலேயும் தேவன் விதித்த நியமனங்கள், இந்த இயற்கை பூமி தேவன் படைத்தது. ஸோ அதையெல்லாம் அவர் மதித்து நடந்தார். நாம் இந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடாது. சில விசித்திரமான காரியங்களை நான் கேள்விப்படும் போது வருத்தமாக இருக்கிறது.